அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பாலமுருகன் ஜோதிட நிலையம். இன்றைய தொகுப்பு வந்து இறப்புக்கு பின்னாடி நடக்கூடிய சடங்குகளும் மற்றும் அடைப்பு தோஷத்தை பத்தி பார்க்கலாங்க. அதாவது இந்த உலகத்துல இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருவரும் இறந்தே ஆக வேண்டும் என்பது நியதி. இதன் அடிப்படையில வந்து இறந்ததுக்கு அப்புறம் எப்படி இந்த சடங்குகளை கையாளுறோம் மற்றும் அடைப்பு தோஷத்தை வந்து எப்படி நம்ம கையாளுறோங்கிறத மட்டும் பார்க்கலாம் இந்த தொகுப்புல. அதாவது ஒரு பிறக்கும் பொழுது ஒரு குழந்தை ஒரு நட்சத்திரம் ஒரு ராசி அடிப்படையில் பிறக்கின்றது. அதே போல் இறந்த பின்பும் நட்சத்திரம் மற்றும் திதி வைத்துதான் ஒரு இவருடைய இறப்பு நிர்ணயிக்கப்படுகிறது. அதாவது ஒரு வீட்டில் இறப்பு ஏற்பட்டு விட்டால் அந்த ஆத்மாகப்பட்டது பதினாறு நாள் வரை அந்த ஆத்மாகப்பட்டது அந்த வீட்டை சுற்றிலும் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா பதினாறு நாள் அங்க இருந்து போட்டு பதினாறாம் நாள் வந்து திதி தர்ப்பணம் கொடுத்து வீட்டுல படம் போட்டு சாமி விட்டு காகத்துக்கு சாதம் வைத்தோம்னா அந்த ஆத்மாகப்பட்டது ஒரு வருட காலத்திற்கு அந்த வீட்டை விட்டுட்டு பூலோகத்துல சுத்திட்டு இருக்கும். அந்த பதினாறாம் நாள் படம் போட்டு சாமி கும்பிடுறது அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டு அசைவ சாப்பாடு செய்வதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. சைவ சாதம் தான் செய்யணும். அதுக்கு அடுத்தது ஒரு வருடம் வரைக்கும் அந்த ஆத்மாகப்பட்டது பூலோகத்துல சுத்திட்டு இருக்கும். அதே மாதிரி வருடாந்திரம் திதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா திதி தான் சொல்லப்படுது. அதாவது இறந்த அன்று என்ன திதி வருகிறதோ, அதாவது தேய்வரை வளர்வரை என்று திதிகள் இருக்கிறது. அதாவது பௌ அமாவாசைக்கு அமாவாசை முதல் வருகின்ற பதினைந்து திதிகள் வளர்விரை திதி என்றும், பௌர்ணமி முடிஞ்சு வருகின்ற திதிகள் தேய்விரை திதி என்றும் இருக்கிறது. அதே போல எந்த மாதத்தில் எந்த திதியில் இறக்குறாங்களோ அந்த கணக்கு வருஷாந்திர திதிக்கு, வருடாந்திர வரையில ஒரு மாசத்துல எந்த மாசம் இறந்தாங்களோ அந்த மாசத்துல வர்ற வளர்விரை தேய்விரை எந்த திதியில இருந்தாலும் அந்த திதி வர்றத வருஷாந்திரமா கும்பிடுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுதான் வந்து அவங்களுடைய வருடாந்திர முழுமை அடையுது. அதனால இந்த ஒரு வருஷ காலகட்டங்கள் அவர் இறந்ததுல இருந்து ஒரு வருட காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம இக்கட்டான சூழ்நிலையிலெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் நம்ம தள்ளி கொடுத்தா போயாகணுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அடைப்பு தோஷம். அடைப்பு தோஷம் என்பது பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் பொழுது ஒன்றுமே தெரியாம பிறக்கிறோம். பிறந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யாருமே துணை இல்லாம அப்பா அம்மாவோட துணை எல்லாமே இருக்கிறோம். அதுக்காக பிறந்து வளர்ந்து பெரிய ஆள் ஆகும்போது எத்தனையோ செல்வங்களாகட்டும் நல்பெயர்களாகட்டும் நிறைய வாங்குறோம். அதுக்கப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் இறப்பு என்பது ஒரு ஒரு நியதி. அந்த இறப்பு வந்து பாத்தீங்கன்னா நிகழ்ந்துருச்சு அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அடைப்பு தோஷம் அப்படிங்கிறது ஒரு சில நட்சத்திரத்துக்கு வரும். அதாவது அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த ஆறு நட்சத்திரங்கள் ஆஹ் அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாத காலகட்டங்கள் அடைப்பு தோஷம் என்றும், ரோகிணி நாலு மாசம் அடைப்பு தோஷம் என்றும், கார்த்திகை உத்திரம் மூணு மாசம் அடைப்பு தோஷம் என்றும், மிருகசீரிசம், சித்திரை, புனர்பூசம், விசாகம் ஆகிய நட்சத்திரங்கள் இரண்டு மாசம் அடைப்பு தோஷம் என்று காலபுருஷ தத்துவத்தில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த அடைப்பு தோஷம் வரும்பொழுது தனுஷ்டா பஞ்சமி அப்படிங்கிற அறைக்கு வந்து அந்த வீட்டுல குடி புகுந்துடுறா. அது வந்து பாத்தீங்கன்னா அதனால அந்த காலகட்டங்கள் வர வரைக்கும் அந்த ஆறு மாதம் ஆகட்டும், நாலு மாதம் ஆகட்டும், மூணு மாதம் ஆகட்டும், இரண்டு மாதம் ஆகட்டும், அந்த காலகட்டங்கள் முடிய வரைக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வீட்டில் நிலவரது இருக்குது. எதுலதான் வந்து வந்து கோவிலுக்கு போகாதீங்க, அந்த காலகட்டத்தில் நல்லது கட்டத்துக்கு போகாதீங்க, கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி போயிட்டு வரல ஏதாவது இடைஞ்சல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அடைப்பு தோஷம் என்பது முழுமையாக தனுஷ்டா பஞ்சமிங்கிற அறைக்கு வந்து அந்த வீட்டுல குடி புகுந்துடுறா. இதுதான் வந்து அடைப்பு தோஷம். அந்த அடைப்பு தோஷம் நிவர்த்தி பண்றது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பதினாறு வரைக்கும் நம்ம எதுவும் செய்ய வேண்டியது இல்லை. பதினாறு அன்னைக்கு திதி ஆற்றங்கரையில போய் பிண்ட தர்ப்பணம் திதி கொடுத்துட்டு வந்து வீட்டுல படப்போட்டு சாமி கும்பிட்டாச்சுன்னா அன்றைய தினம் அவர் இறந்த நாள்ல இருந்து அந்த கணக்கு வருங்க. எந்த காலகட்டத்துல எந்த நட்சத்திரத்துல இறந்துருக்கிறாங்களோ அந்த நட்சத்திரத்துக்கு அந்த காலகட்டங்கள்ல அந்த இறந்த நாள்ல இருந்து வரும். அந்த அடைப்பு தோஷம் நிவர்த்தி ஆனதை அந்த முடிஞ்சு மறுச்ச நாள் ஒரு நாள் தள்ளி நூத்தி எண்பது நாளா நூத்தி எண்பத்தி ஒன்னாவது நாள் வீட்டுல வந்து ஒரு ஐயரை கூப்பிட்டு வந்து ஒரு சில தோஷம் கழிச்சுட்டு வீட்டுல படப்பு போட்டு சாமி கும்பிடலாம். அந்த படப்புக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்காரணத்தை கொண்டு அசைவ சாப்பாடை தவிர்த்துக்கிறது நல்லது. சைவ சாதத்தை த எடுத்து படப்பு போட்டு சாமி கும்பிடணுங்க. இந்த மாதிரிதான் வந்து அடைப்பு தோஷம் இருக்குது. அடைப்பு தோஷம் நிறைய பேர் நிறைய விதமா கடைபிடிக்கிறாங்க. அதுல வந்து பெரிய லெவல்ல நம்ம கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் வந்து அடைப்பு தோசை இறந்துட்டாங்க அப்படின்னா வீட்டை இடிச்சுதான் ஆப்போசிட்ல எடுத்துட்டு போவாங்க, தலைவாசல் எடுத்துட்டு வர மாட்டாங்க. ஆனா இப்ப நம்ம கட்டுறது ஒரு வீடு, அதனால வந்துட்டு பாத்தீங்கன்னா வீடு இடிக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. பேரூர் இந்த மாதிரி ஆற்றங்கரை பேரூர், நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற பேரூர் சம்பந்தப்பட்டதுல இருக்கிற ஆற்றங்கரை, அது மாதிரி அவங்கவுங்க ஊர்ல இருக்கிற ஆற்றங்கரை அப்படிங்கிற திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு அன்றே வந்து அடைப்பு தோசை நிவர்த்தி பண்ணிட்டா ஏறக்குறைய தோஷங்கள் நிவர்த்தி ஆயிருது. அந்த காலகட்டங்கள் முடியும் வரைக்கும் நம்ம வீட்டுல கட்டுப்பாடா இருந்து அதுக்கப்புறம் அந்த வீட்டுல படப்பு போட்டு சாமி விட்டு காகத்துக்கு சாதம் வைக்கலாம். ஒரு பிராமணர் ஐயரை கூட்டிட்டு வந்து கூட நம்ம வீட்டுல அடைப்பு தோசை நிவர்த்தி பண்ணி நம்ம வந்து கழிச்சுக்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நல்லது கெட்டதுக்கெல்லாம் போய்க்கலாம். இறந்து இறப்புல இருந்து ஒரு வருட காலகட்டத்துக்கு மலைக்கோயில் மற்றும் குலதெய்வம் கோயில் செல்வது தவிர்ப்பது முற்றிலும் நல்லதா இருக்குதுங்க. இது முற்றிலும் தவிர்த்துக்கணும். இந்த குலதெய்வம் கோயிலுக்கும் மலை கோயில் போறதுக்கு வருடாந்திரம் முடிஞ்சுன்னா அடுத்த கட்டமா நம்ம எப்படி இருந்தோமோ பழைய கண்டிஷன் இருந்தோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லா செயல்பாடும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரிதான் வந்து அடைப்பு தோஷம் வருதுங்க. இறப்பு பின்னால இந்த சடங்குகளை நிறைய வருது. அதுல வந்து அவங்கவுங்க மதத்துக்கு தகுந்த மாதிரி சடங்குகள் சம்பிரதாயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். அடைப்பு தோஷங்கிறது இந்த கண்டிஷன்ல தான் வருதுங்க. அதனால இந்த பாலமுருகன் ஜோதி நிலையம் யூடியூப் சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, அவங்களுக்கு முதல்ல நன்றி. இன்னும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உங்க நண்பர்கள்ட்ட சொல்லி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இந்த மாதிரி தகவல் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.